Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது புரியும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமானது செம்பட்டிலேருந்து ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு வந்து ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா நம்ம தர்மத்துப்பட்டியிலேருந்து ஆடலூர் பன்றிமலை செல்லக்கூடிய பாதை ரோடுலேயும், இங்கே செம்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலை மேலே தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட பர்பஸ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குங்க. அது ஒன்று ப்ளஸ்ஸு. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம ஹோட்டல் வைக்கலாம், இல்லை ஒரு பேக்கரி வைக்கலாம். இந்த மாதிரி எதுக்காகவும் நம்மளுக்கு இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இல்லைன்னா அக்ரி ஓரியன்டாகவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இந்த இடம் நம்மளுக்கு ஏற்றதாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்து போர் கிடையாது, சர்வீஸ் கிடையாது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து நம்ம கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைபாஸ் மேலேயே நான்கு வழிச்சாலை மேலேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு இந்த இடமானது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 65 சென்டு. அவங்க வந்து சென்டுக்கு 3 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து மார்ஜின் கிடையாது, விலையும் குறைச்சி பேசிக்கலாம். எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நம்ம வாங்கி தரோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேராக ஓனரை பார்த்து நம்ம உட்காந்து பேசலாம். எந்த அளவுக்கு குறைச்சி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Ritish real estate. Okay friends, thank you.